அன்பர்களே வணக்கம். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சைவ சமயத்தில் நான்கு முக்கிய நிகழ்வுகள் சொல்லி மகிழ்கின்றார்கள். இந்த ஒரு நாளில் மட்டும்தான் திருவண்ணாமலையில் அர்த்தநாரீஸ்வரர் தீப தரிசன மண்டபத்திற்கு முன் எழுந்தருள்கின்றார். அப்பொழுது மலை உச்சியிலே கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகிறது. அதே நேரத்தில் அர்த்தநாரீஸ்வரருக்கு முன் உள்ள அகண்ட தீபமானது ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் உமையம்மையின் தவம் முடிந்து இறைவனோடு கலந்த நாள் இந்த நாள். அதாவது மாதுரு பாகனாக சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக ஆனார் என்று புராணங்கள் சொல்கின்றன. சிவபெருமானும் உமையம்மையும் சேர்ந்த இந்த நாளை, அதாவது இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்து நாளை நாம் மிகவும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்த நாளில் காலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு கற்பூர தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த தீபத்திலிருந்து ஐந்து நெய் விளக்குகள் ஏற்றப்படும். அந்த ஐந்து நெய் விளக்கு தீபங்களை மற்ற சன்னதியில் எடுத்துச் சென்று அங்கே உள்ள தீபங்களை ஏற்றுகிறார்கள். இதற்கு பரணி தீபம் என்று பரம்பொருள் ஒன்றுதான், அதிலிருந்து தோன்றியதுதான் இந்த பஞ்சபூதங்கள் என்பதை குறிக்கவே இந்த தீபமானது ஏற்றப்படுகிறது. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களில் ஆகாயம், காற்று நம் கண்ணுக்கு தெரிய இயலாது. ஆனால் நெருப்பு, நீர், நிலம் நம்மால் காண முடிகிறது. முதன் முதலில் இறைவன் ஜோதி ரூபமாக நெருப்பாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவில் தோன்றிய அந்த நாள் இந்த கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்து நாளாகும். கார்த்திகை பெண்கள் முருகனை எடுத்து வளர்த்த காரணத்தால் இறைவனும் இறைவியும் நன்றி சொன்ன நாள் இன்று. அதன் மகிழ்ச்சியாகத்தான் நாம் தீபமேற்றி கொண்டாடுகிறோம். சிவபெருமான் திரிபுர அரக்கர்களை அழித்த நாளும் இந்த நாள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இருளை நீக்கி உலகத்தை காப்பாற்றி வெளிச்சம் பெற செய்த நாள் இன்று என்பதால் தீபமேற்றி நாம் கொண்டாடுகிறோம். அன்பர்களே, மேலும் சில புராணங்கள், கதைகள் இந்த நாளில் சொல்லப்படுகிறது. யமதர்மன் கதை, மகாபலி சக்கரவர்த்தி கதை என்று சொல்வார்கள். ஆக இருள் நீக்கி நம் மனதில் ஞான வெளிச்சத்தை இந்த கார்த்திகை மாத கார்த்திகை திருவிழா, கார்த்திகை தீபத் திருவிழா, பரணி தீபமும் ஏற்படுத்துகிறது என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.